Praise the Lord. கர்த்தர் நல்லவர். இன்றைக்கும் கூட எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை காண கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். Cross tv மூலமாக Cross tv நேயர்களுக்கு இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். கர்த்தர் நல்லவர். இன்றைக்கும் கூட இந்த நாளில் நமக்கு ஒரு முக்கியமான ஒரு ஜெப குறிப்பாக ஒரு ஜெபத்தை நாம் ஏறெடுக்க போகிறோம். நம்மளுடைய தேசத்தில் பியூன் முதல் தேசத்தை ஆளுகை செய்கிற வரை எல்லா அதிகாரிகளுக்குள்ளாக இருக்கிறதான இந்த லஞ்சம் லஞ்சம் என்கிறதான அந்த தீமையான அந்த காரியம் நம்மளுடைய தேசத்தை விட்டு இன்றைக்கு முற்றிலுமாய் அகன்று போக வேண்டும். அதற்காக இந்த நாளை நம்ம விசேஷமாய் நம்ம ஜெபிக்க போகிறோம். எங்களோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவரும் இந்த காரியத்தை முன்வைத்து நம்ம ஜெபிப்போம். பார்த்தோம்னா எங்கே போனாலும் லஞ்சம், யார்கிட்ட போனாலும் லஞ்சம். ஒரு காரியத்தை செய்கிறதற்கு அந்த லஞ்சத்தை நம்ம கொடுத்து தான் ஆக வேண்டியது. மறைமுகமாய் அதை வாங்குகிறார்கள், மறைமுகமாய் அதை செயல்படுத்துகிறார்கள். ஸோ நம்மளுடைய தேசத்தை விட்டு இந்த லஞ்சம் முற்றிலுமாய் ஒழிய வேண்டும் என நம்ம இப்பொழுது நம்ம ஜெபிக்க போகிறோம். நம் ஆமென் இணைந்து இந்த ஜெப குறிப்புக்காக நம்ம ஜெபிப்போம். தகப்பனே, இந்த வேலைக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த எழுபத்தெட்டாவது இந்த சுதந்திர தின ஆண்டவரே நாளிலும் கூட எங்கள் தேசத்தில் இருக்கிற பியூன் முதல் தேசத்தை ஆளுகை செய்கிற வருகிற எல்லா அதிகாரிகளையும் உம்முடைய ஆளுகைக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். அந்த லஞ்சம் வாங்குகிற அந்த உணர்வு எந்த ஒரு அதிகாரிகளுக்கும் வரவே கூடாது இயேசுவின் நாமத்தினாலே. படிப்புக்குனாலும் லஞ்சம் ஆண்டவரே, ஒரு வேலைக்குனாலும் லஞ்சம் ஆண்டவரே, ஒரு வீட்டுக்கான அப்பா வீட்டுக்கான காரியங்களுக்காக செய்ய பொழுதுனா அதுலேயும் லஞ்சம் ஆண்டவரே. எதை எங்கே பார்த்தாலும் அப்பா லஞ்சம் வாங்கினா தான் இந்த காரியத்தை செய்கிறோம் என்கிறதான அப்பா நிலை எங்கள் தேசத்தில் அப்பா உண்டா இருக்குது ஆண்டவரே. இதில் ஆண்டவர் அடித்த அப்பா ஸ்தோத்திரப்பா அப்பா கீழ்மட்ட ஆண்டவர் ஜனங்கள் தான் ஆண்டவர் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க ஆண்டவரை. இன்றைக்கி நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த லஞ்சம் என்கிறதான அப்பா அந்த லஞ்ச உணர்வை கொண்டு வருகிற லஞ்சத்தை வாங்க தூண்டுகிற எல்லா வல்லமைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் கடிந்து கொண்டு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தேசத்தை விட்டு வெளியேறட்டும் இந்த லஞ்சத்தின் ஆவிகள் ஆண்டவரே. எந்த ஒரு அதிகாரிகளும் லஞ்சம் வாங்காதபடி கர்த்தர் அவர்களை நீர் தடுத்து போட வேண்டும் என நாங்கள் ஜெபி அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்க தேசத்தை நீர் ஆளுகை செய்கிற தயவுகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தையும் கேட்டு நீர் அற்புதங்களை செய்ததற்காய் நன்றி. உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், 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 ஆமேன். மீண்டுமாக கூட Cross tv மூலமாக எங்களோடு இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆமேன். Praise the Lord.